இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா மஷ்ரூம் பிரியாணி தான் அதுக்கு தேவையான மஷ்ரூம் வந்து நம்ம வாங்கி இப்போ தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கோம் இல்லைனா கருப்பாயிரும் அதே மாதிரி இந்த மண்ணெல்லாம் போகணும் அதனால் இப்போ வந்து மஷ்ரூமை கட் பண்ணி பாதி பாதியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளும் இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இப்போ என்னென்னா வெங்காயம் அரைச்சி வச்சாச்சு ஒரு மூணு வெங்காயம் எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க இப்போ எல்லாமே நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம் அதே மாதிரி தக்காளியும் அரைச்சி வச்சாச்சு முக்கியமாக இந்த பிரியாணி மசாலா தான் பிரியாணி மசாலா நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தாலும் ஓகே நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னா புதினா கொத்தமல்லி பச்சை மிளகா சின்ன வெங்காயம் அப்புறம் நம்ம போடுற பட்டை கிராம்பு ஏலக்காய் இது எல்லாமே இதில் போட்டு சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரிசி வந்து தண்ணியில் ஏற்கனவே ஊற வச்சிட்டேன் இப்போ வந்து குக்கரில் தாளிப்பு சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் காசிப்பூ சோம்பு கல்பாசி பிரியாணி எல்லாம் இது நல்லா தான் எண்ணெயில் வந்து வதங்கட்டும் இப்போ நம்ம தாலிப்பு சேர்த்தாச்சு அடுத்து அரைச்சி வச்ச வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்குவோம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க வெங்காயத்தோட பச்சை வாடை வந்து பூணும் இப்போ வெங்காயம் போட்டாச்சு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கணுன்னே இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம் நல்லா இஞ்சி பூண்டோட இஞ்சி பூண்டோட பச்சை வாடை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க அடுத்தது இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு இப்போ அரைச்சி வச்ச தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம் இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகணும் தக்காளியோட பச்சை வாசனை போனோடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த புதினா கொத்தமல்லி பச்சை மிளகா இந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம் இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க நல்லா வதங்கணும் இப்போ நம்ம போட்ட எல்லாமே நல்லா வதங்கிருச்சு அடுத்து நம்ம என்ன போட போகிறோன்னா மஞ்சள் போட போகிறோம் மஞ்சள் அடுத்து மிளகாத்தூள் ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் ஒரு மூணு மிளகா போட்டிருக்கனால மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம் கீ தேவையான அளவு வந்து போட்டுக்கோங்க பத்தலைனா அப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி கொஞ்ச அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம பத்த அதுக்கு போட்டுக்கலாம் சேர்த்த மசாலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க பிரியாணிக்கு தேவையான மசாலா வந்து இப்போ ரெடி ரெடியாயிடுச்சு அடுத்து இதில் வந்து காளானை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இப்போ வந்து காளானை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம் ஏன்னா அங்கே பாருங்கள் இங்கேலாம் மண் இருக்குது பார்த்திங்களா இதெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க காளானை பொறுத்த வரைக்கும் பார்க்க பெருசு பெருசாக இருக்கும் வெந்தொன்னே நல்லா வதங்கி குட்டியாக போயிடும் அதனால பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக கட் பண்ணாலே போதும் நாலாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சின்னதாக போயிடும் உங்களுக்கு நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா நல்லா கூட கட் பண்ண இப்ப வந்து ஒரு வாட்டி கழுவியாச்சு திரும்ப ரெண்டாவது வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம் இந்த இப்போ இந்த பிரியாணி மசாலால காளான் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் பிரியாணி கிரேவியோட இந்த பட்டன் காள மஷ்ரூம் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க அப்போ தான் இதில் ஃபுல்லாக மசாலா வந்து நல்லா கோட்டாகி நல்லா வரும் கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மசாலாலேயே ஊறட்டும் அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணியோட அளவு வந்து ஒன்றுக்கு ரெண்டரை பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க அதாவது ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா ரெண்டரை டம்ளர் தண்ணி இப்போ தண்ணி ஊற்றியாச்சு நல்லா கொதிக்கட்டும் இப்போ வந்து ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்தாச்சு இப்போ அதை வந்து இந்த மசாலாவோடலாம் சேர்த்துடலாம் இப்போ வந்து எல்லாமே ஆட் பண்ணியாச்சு நல்லா கொதித்து இந்த மஷ்ரூமும் சாதமும் நல்லா ஒன்றா கிளறணும் ஒன்றா தானாகவே கலரும் அது வரைக்கும் நல்லாவே கொதிக்கட்டும் அதுக்கப்புறமேட்டு ரெண்டு விசில் விட்டு குக்கர் ஆஃப் பண்ணிடலாம் ம் பாருங்க நான் சொன்ன ஸ்டேஜ் இதுதான் இப்போ வந்து பாருங்கள் சோறும் காளானும் நல்லா இது மாதிரி ஒன்றா கலரணும் பார்த்தீங்களா உன்னோட ஒன்று இருக்கணும் நீங்கள் மேலே தண்ணி நிறையா இது பண்ணி விட்டுட்டிங்கன்னா மேலால் மட்டும் இந்த கலரிங் இருக்கும் அடியிலலாம் சோறு வெள்ளை வெள்ளையாக தெரியும் இது மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க கிளறி விட்டுட்டு எவ்வளோ நல்லா கிளற முடியுமோ கிளறி விட்டுருங்க கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக மேலால் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க கிளறி விட்டுட்டு ஒரு விசில் விட்டால் போதும் கிளறி விட்டிங்களா ஒரு விசில் விட்டால் போதும் Vidi a niente di ecce, cotta malita le tubi. Vela i tamilol nei tubi. Vedrete la அவ்வளோதான் ஹோட்டல் ஸ்டைல் உதிரி உதிரியான நல்ல டேஸ்டான மஷ்ரூம் பிரியாணி ரெடி